பிராண்டுக்கெல்லாம் அப்படிதான் போடுவாங்க.
பிராண்டுனா பிராண்டுனா ஒரு
அந்த பேர்ல அந்த பேர்ல கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் மிஸ்டர் டி அக்ரியன். இது நம்மளோட கருப்பு கவுனி வயல் அறுவடைக்கு தயாராக இருக்குது. சாரி சாரி ரொம்ப முன்னாடி போயிட்டேன். நம்மளோட கருப்பு கவுனிக்கு வந்து இப்போ தான் நம்ம நாற்றங்கால் வந்து விட்டுருக்கோம். நம்ம நாற்று வந்து ட்ரேயில் விட்டுருந்தோம். ஸோ அந்த ட்ரேங்களை வந்து மூடி வச்சுருந்த புடவைங்க தான் வந்து இது. கிட்டத்தட்ட இது ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட இருக்கும் நம்ம இந்த வீடியோ எடுத்து. ரொம்ப சிறப்பாகவே வந்து முளைச்சிருந்தது. நான் எதிர்பார்த்ததை விட முளைப்பு திறன் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருந்தது. அதோட வளர்ச்சியுமே வந்து ரொம்ப சீக்கிரமாக இருந்தது. அதாவது ஒரு இருபது நாளில் வளர வேண்டிய அந்த ஒரு ஹைட் வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பதினஞ்சு நாள் பதினாலு நாள்லேயே வந்து நல்ல வளர்ச்சி இருந்தது. இதோட வேறு ஆங்கிள் நம்ம தண்ணி விட்டுக்கிட்டு இருந்த வீடியோ. உண்மையாகவே நம்மகிட்ட வந்து ஒரு சிலர் விதை வாங்கிட்டு போனாங்க. ஒன்று ரெண்டு முளைப்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. பட் நம்ம அதுக்கு எக்ஸ்பிரிமெண்ட்டாக தான் விதைச்சிருந்தோம். நல்லா ரிசல்ட் இருக்குது. அடுத்து வாங்க நடவுக்கு போவோம். நடவு வந்து நம்ம ஊர் வண்டியை தான் வச்சு நட்டுக்கிட்டு இருந்தோம். நம்ம ஏரியாவில் வந்து ஏக்கர் கணக்கில் தான் காசு கொடுத்து நடுறாங்க. உங்கள் ஏரியாவில் எப்படி நடுறாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு லைனுக்கும் இன்னொரு லைனுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் இருக்கும். இது வந்து உளுந்து. நம்ம இந்த பார்டர் கிராப்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம், பன் கிராப்புன்னு சொல்லியிருப்போம். வரப்போகிறங்களில் வந்து சுற்றி நம்ம இந்த உளுந்து விதையை வந்து விதைச்சி வச்சோம் அப்படின்னா நெல்லை பாதிக்கக்கூடிய பூச்சிகள் வந்து இந்த உளுந்து பயிரை வந்து தாக்கி அதோடு அப்படியே போயிடும். அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சுன்றப்பல அது நம்ம நெற்பயிரை தாக்கக்கூடிய விஷயங்கள் உளுந்தோடு போயிடும். இது வந்து கொஞ்சம் நல்ல பெட்டர் ஷார்ட்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு லாங்கில் இருந்து எடுத்துருந்தேன். ஓகே தான். கிட்டத்தட்ட இவங்க ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு ஏக்கர் நட்டை முடிக்கிறது தோராயமாக. கரெக்டான டைமிங் தெரியல. அதே போல் நம்ம இதுக்கப்புறம் வந்து டெய்லி அப்டேட்ஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். இதை பற்றின ஒரு அப்டேட்ஸ் வந்து நம்ம கருப்பு கவுனியை பற்றின அப்டேட்ஸ் டெய்லி போட்டுக்கிட்டே இருப்போம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அப்டேட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்மளும் இருக்கோன்றது காட்டிக்கிட்டே இருப்போம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து எல்லாமே வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்ன்ற மாதிரிலாம் போயிடுச்சு. ஸோ நம்ம தொடர்ந்து இதுக்குள்ளே இருந்துக்கிட்டே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா தான் நம்மளை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க. இல்லைனா அடுத்த ஆளை பார்த்துட்டு போயிட்டுருப்பீங்க. பாதி பேர் போயிட்டீங்க, ஓகே தான், இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம தொடர்ந்து இல்லாததுனால தானே போயிட்டீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு கொஞ்சம் இந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்குது நிறைய. ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கு அப்படியே பிக்கப் ஆகி போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருப்பு கவனியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நூற்றம்பது நாள் பயிர். நம்ம அதாவது நாற்றுலேருந்தே நான் சொல்கிறது நூற்றம்பது நாள் கிட்டத்தட்ட நம்ம ஆடி மாதம் பயிர் வச்சோம் அப்படின்னா தை மாதம் பொங்கலுக்கு தான் நம்ம வந்து அறுவடையே பண்ண முடியும். ஆமாம், நூற்றம்பது நாள்ன்றது அப்போ தான் முடியும். நம்ம இதை வந்து ஆடியிலேருந்து புரட்டாசி வரைக்கும் நடலாம். கிட்டத்தட்ட இந்த மூணு மாதம் கேப் வந்து நமக்கு சோவிங் பீரியடு. அதில் விட்டு நம்ம அது வரைக்கும் நட்டுக்கலாம். அது தாண்டி போச்சுன்னா அது பெருசாக சோவிங் பீரியட் கிடையாது. ஏன்னா வந்து பனி நாள் வந்து ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம விதைக்கிறதுன்றது வேஸ்ட்டு, வேஸ்ட் ஆஃப் காஸ்ட் தான் எல்லாமே.
ஸோ கருப்பு கவனியோட அப்டேட்ஸ் எல்லாமே இனிமேல் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அண்டு எல்லார போலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இனிமேல் அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் நான் இன்னும் நிறைய என்கரேஜ் ஆகான்னு நினைக்கிறேன்.